பாசொலி மணியோடு ஆர்ந்த பன்மணி சதங்கை ஏங்க காசொடு தொடுத்த காப்பு புனை அரைஞான் சேர்த்தி தேசுடை மறுப்பில் தண்டை செறி மணி குதம்பை மின்ன மாசறு கோலம் காட்டி மறுகிடை ஆடும் நாளில். அந்த குழந்தை மேலும் வளர்ந்து வருகிறது. இப்படி வளர்ந்து வருகிற பொழுது பாசொலி மணியோடு, பாசொலி என்றால் நீல நிறமான மணி, அந்த நீல மணியோடு ஆர்த்த பன்மணி சதங்கை ஏங்க, காலில் ஒரு அணிகலன் அணிவித்திருக்கிறாங்க. அதில் வெவ்வேறு வகையான மணிகள் கட்டப்பட்டிருப்பதனால் சத்தம் வருதான். ஏங்க அப்படின்னா சத்தமிடன்னு அர்த்தம். எனவே அந்த பாசொலி மணியோடு பல்வேறு வகையான மணிகள் ஆத்த சதங்கை சத்தமிட காசோடு தொடுத்த காப்பு கலன் புனை அரைஞான் சேர்த்தி. இந்த இடுப்பில் கட்டுகிற அரைஞான் கயிற்றில் அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பழைய காலத்து தெரியுங்க, இந்த அர அரணா காசுன்னு சொல்கிறோம், அது பேர் அரணா காசுன்னே சொல்லுவாங்க. நமக்கு காசுகள் நான் நமக்கு இன்னைக்கு தான் நம்ம வந்து நாலண்ணா எட்டணாக்கெல்லாம் வேலையவே இல்லை போச்சு. அணான்னு பேர், ஒரு அணா ரெண்டணா, ஒரு அணாவா அப்படின்னா அப்படிம்பாங்க. அணா அப்படின்னா காசு, ஒரு அணா ரெண்டு அணா, அது நாலணா இருபத்தைந்து காசு, நாலணா எட்டணா. அப்போ ஒரு ரூபாய்ன்னு பதினாறு அணா ஒரு ரூபா. இந்த கணக்கு யாராவது சொன்னால் கேட்பாங்களா என்ன? என்ன இவர் அணா அணாங்கிறாருன்னு. அப்போ நமக்கு அணா கணக்கில் இங்கே போயிடுச்சு. அன்றைக்கெல்லாம் அது வந்து செம்பு காசாக இருக்கும், அதை இரும்பில் செம்புலலாம் இருக்கும். அதை ஓட்டையிட்டு அரைஞான் கயிற்றுல போட்டு கட்டி விடுவாங்க. அந்த காசு ஓட்டை காசுன்னே பேர். காசே ஓட்டையாக தான் இருக்கும், கட்டுறதுக்குனே வசதியாக இருக்கும். இதெல்லாம் அன்னைக்கு இருந்ததுங்க. எப்போ இந்த இந்த வரலாறு சொன்ன காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் வாழ்ந்த காலம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு. அடக்கடவுள், அன்னைக்கு எப்படி இருந்துச்சா? இருந்துச்சு. நினச்சி பாருங்க. இந்த அரைஞான் கயிறு என்பது குழந்தைக்கு கட்டுகிற பழக்கம் அன்னைக்கு இருந்தது அப்படின்னு. இன்னைக்கு யாராவது அரைஞான் கட்டுற பழக்கம் இருக்குதா என்ன? ஒருத்தருக்கு அதெல்லாம் கட்ட மாட்டாங்கிறாங்க. யார்? நம்ம பிள்ளைங்க தான், வேற யாரு? அதெல்லாம் வேண்டாம் விடுங்க, அதெல்லாம் போடாதீங்க அப்படிங்கிறாங்க. அது ஒரு பழக்கம், ஒரு மரபு, இதெல்லாம் நமக்கு இருக்குது. இறந்து போனால் கடைசியில் அந்த அரைஞான் கயிறை அப்போ தான் கட் பண்ணி தூக்கி எறிவான். அது கூட வராதியா அப்படின்னு சொல்லுற வாழ்க்கைக்குரியது. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லை என்ற ஒரு சூழலில் போய் கொண்டு இருக்கோம். எதை நோக்கி போகிறோன்னே தெரியாமல் போகிறோம் பாருங்க. எனவே காசொடு தொடுத்த காப்பு கலன் புனை அரைஞான் சேர்த்தி தேசுடை மறுப்பில் தண்டை.
நல்ல யானை தந்தத்தில் ஒரு தண்டை என்பது, இந்த காலில் கணுக்கால் அணிவது தண்டைன்னு பேர். சிலம்பு போல அணிவது அது பேர் தண்டை. அப்புறம் செரிமணி குதம்பை அப்படின்னா காதில் வந்து அப்படியே அணிகலன். குதம்பை சித்தர்னு ஒரு பாட்டு சித்தர் உண்டு. காது குதம்பாய் குதம்பாய்ன்னு பாடியிருப்பார். அதனால் குதம்பை சித்தர்னு ஒரு பேர். குதம்பைனா காது. எனவே நல்ல மணி பொருந்தப்பட்ட அந்த தோடு காதில் இருக்குதான். எனவே காதில் காது அணி, அதான் குதம்பை. அது மின்ன மாசரு கோலம் காட்டி, குற்றத்தை அறுத்து நிற்கிற கோலம் காட்டி இந்த திண்ணனார் என்கிற குழந்தை வளர்ந்து வந்து விளையாடி கொண்டிருக்கிற நாளில் அப்படின்னார். விளையாடும் நாளில் ஒரு காட்சி காட்டுறார்.